Rajinikanth உடைய மூத்த மகளான ஐஸ்வர்யா இருக்காங்க இல்லையா, அவங்க தனுஷ் அவர்களை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப வருஷமா அவங்களுடைய திருமண வாழ்க்கை சுமூகமா போயிட்டு இருந்தது. இந்த நிலையில அவங்களுக்கு யாத்ரா, லிங்கான்னு ரெண்டு மகன்கள் இருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவங்களுடைய டிவோர்ஸ் விஷயம் அப்படின்றது எல்லாரையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில Rajinikanth உடைய இரண்டாவது மகளான சௌந்தர்யா அவங்களை பின் அப்படின்ற தொழிலதிபரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா சில காரணங்களால அஸ்வின் வந்து சௌந்தர்யா அவங்களை பிரிஞ்சுட்டாங்க. இதை தொடர்ந்து விசாகனை காதலிச்சிட்டு இருந்த சௌந்தர்யா ரெண்டு வீட்டோட சம்மதத்தோட கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுடைய திருமணத்தை முன்னாடி நின்று நடத்தி வச்ச Rajinikanth நிறைய பேர் பாராட்டினாங்க. குறிப்பா ஒரு தந்தையா Rajinikanth தன்னுடைய மகளுக்கு என்ன செய்யணுமோ அதை நீங்க செஞ்சிட்டீங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து வாழ்த்தி இருந்திருக்காங்க. விசாகன் சௌந்தர்யாவுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப சுமூகமா போயிட்டு இருந்தது. அண்ட் இவங்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய பையன் தான் ஒரு பையன் இருக்காரு. இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லி அடம் பிடிச்ச தன்னுடைய பேரனை கார்ல கூட்டிட்டு போய் விட்ட ஒரு இன்சிடென்ட் அப்படின்றது நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம் இல்லையா. அந்த ஒரு போஸ்ட் அப்படின்றது ரொம்ப வைரலாச்சு. அண்ட் இந்த நிலையில இப்ப வந்து அவர் கல்யாணம் பண்ணிருக்கக்கூடிய விசாகன் அவரை பத்தி பார்த்தோம்னா அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விசாகன் வணங்காமுடியோடைய சொத்து மதிப்பு தகவல் வெளியாயிருக்கு. அதுபடி விசாகனுடைய தந்தை அபெக்ஸ் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்காரு. இந்த நிறுவனம் மூலமா கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் வருமானம் வந்துட்டு இருக்காம். இதை தவிர விசாகனுக்கு மட்டுமே தனியா 500 கோடி ரூபாய் வரைக்கும் சொத்து மதிப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த தகவல் இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு.